அன்புமிக்க தோழர்களே, போக்குவரத்தில் CITU அமைப்பு என்ற முறையில் 9/11/1966 இன்று மாநகர போக்குவரத்து கழகமாக செயல்படுகின்ற போக்குவரத்து என்ற காலத்தில் CITU என்ற அமைப்பில் அரசாங்க போக்குவரத்து ஊழியர் சங்கம் என்ற பெயரில் 9/11/1966 பதிவு செய்யப்பட்டு இன்றைய மாநகர போக்குவரத்து சங்கமாக செயல்படுகிற அரசாங்க போக்குவரத்து சங்கம் செயல்பட்டு வருகிறது. அதற்கு பின்பு மாநிலம் முழுவதும் 22 போக்குவரத்து கழகங்கள் நமது CITU சங்கங்கள் உருவாக்கப்பட்டு ஒரு வீரியத்தோடு மக்கள் தொழிலாளர்களுடைய பணிகளை மிக கவனமாக இருந்து நடவடிக்கை எடுத்து வருகிறது. அது முத்தாய்ப்பாக மறைந்த தோழர் VP Chinthan இருந்த பொழுது போக்குவரத்து அரங்கத்தில் ஹரிபட் போன்ற தோழர்கள் இருந்த காலத்தில், இப்போது நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்ற ஆர். சவுந்தரராஜன் உள்ளிட்ட தலைவர்கள் இருந்த காலத்தில் தான் நம்ம குறிப்பாக VPC வந்து போக்குவரத்து ஊழியர்களுக்கு ஊதிய ஒப்பந்தம் சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்ற முறையில் தொடர்ந்து பல இயக்கங்கள் 66இலிருந்து அந்த இயக்கம் நடந்தது. குறிப்பாக எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் 76 எமர்ஜென்சி ஆட்சி பெற்றவுடன் போக்குவரத்தில் ஊதிய ஒப்பந்தத்தை பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் என்ற முறையில் நடவடிக்கை எடுத்தோம். வேலை நிறுத்தம் உள்ளிட்ட போராட்டம் நடைபெற்றது. அது ஒரு நீண்ட வரலாறு, வேற ஒரு கூட்டத்தில் நம்ம பேச. அப்படி இருக்க அந்த நிலையைத்தான் முதன் முதலாக 1977ஆம் ஆண்டு வேலை நிறுத்தம் செய்து ஊதிய ஒப்பந்தம் முறையில் 9 நாட்கள் வேலை நிறுத்தம் நடைபெற்றது. அந்த வேலை நிறுத்தத்தில் சுமார் 12,000 பேர் சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டனர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தபோது. அதன் பிறகு கடைசியாக போராட்டத்தை உடைப்பதற்கான நடவடிக்கை அன்றைய அரசு அதிமுக அரசு எடுத்திருந்தாலும் கூட அதை மீறி வேலை நிறுத்தம் வீரியமாக நடைபெற்ற நிலையில்தான் பேச்சுவார்த்தை என்ற முறையில் இடைக்கால நிவாரணமாக அருமை தலைவர் VP மறைந்த தலைவர் VP Chinthan 100 ரூபாய் இடைக்கால நிவாரணம் வழங்குங்கள், பிறகு நம்ம அமர்ந்து பேசி பிரச்சனை தீர்த்துக் கொள்ளலாம் என்று சொன்னார். ஆனால் கடைசியில் அது வந்து 77 ரூபாய் இடைக்கால நிவாரணமாக முதலாக போக்குவரத்து அரங்கத்தில் பெற முடிந்தது. அதுக்கு முன்பு வரை பொது போக்குவரத்து ஊதிய ஒப்பந்தம் கிடையாது. அதிகாரிகள் அமர்ந்து பேசி 10 ரூபா 15 ரூபா சம்பளம் கொடுக்கிற நிலை தான் இருந்தது. முதன் முதலாக இடைக்கால நிவாரணம் 27 ரூபாய் பெற்றோம். அதுக்கு பிறகு 16/5/1978 ஒப்பந்தமாக உருவாக்கப்பட்டு 55 ரூபாய் சம்பளம் முதல் முதல் ஒப்பந்தங்கள் பெறப்பட்டது எம்ஜிஆர் முதலமைச்சர் இருந்த காலம். அதுக்கு பிறகு ஒவ்வொரு ஒப்பந்தம் 80, 83, 86 இப்படி பல்வேறு ஒப்பந்தங்களை நாம் ஒரு 14 ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றியிருக்கிறோம். சில ஒப்பந்தங்களை CITU கையெழுத்திட்டிருக்கிறது, சில ஒப்பந்தங்கள் கையெழுத்திடவில்லை. அப்படி பல உதாரணங்கள் நம்ம கடந்த கால வரலாறு எடுத்து பார்க்கின்ற போது தெரியும். அப்படி இருக்கிற நேரத்தில் தான் குறிப்பாக ஜெயலலிதா அம்மையார் 2001ஆம் ஆண்டு ஒப்பந்தத்தை உருவாக்குவதற்கு பதிலாக காலங்கடத்தி ஒரு வேலைநிறுத்தம் உள்ளிட்ட போராட்டங்கள் சென்ற பிறகு 31/8/2005 ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க ஜெயலலிதா அம்மையார். அது 3 ஆண்டு கால ஒப்பந்தமாக இல்லாமல் 5 ஆண்டு கால ஒப்பந்தமாக மாறிய சூழலை உருவாக்கினார். இது ஒரு வரலாறு, அந்த அதிமுக ஆட்சி ஏற்பட்ட வரலாறு குறைபாடு. அந்த அப்படி ஒரு ஒப்பந்தத்தை 31/8/2005 போடுகின்ற போது CITU LPF கையெழுத்து போடலை. அதை ஒட்டி ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தம் செய்தோம். கிட்டத்தட்ட ஒரு 42,000 போக்குவரத்து தொழிலாளர்கள் அந்த வேலைநிறுத்தத்தில் பங்கு பெற்று சிறப்பான முறையில் அந்த வேலைநிறுத்தம் நடைபெற்றது என்பதை தொழிலாளர்கள் கவனத்திற்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறார். அது ஒரு மிகப்பெரிய போராட்டம். அதற்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒப்பந்தத்தில் கே. நேரு போக்குவரத்து இருந்த காலத்தில் 1/9/2007 ஒப்பந்தத்தை போட வேண்டும் என்று CITU வலியுறுத்தியது. திராவிட முன்னேற்ற கழக அரசு என்று சொன்ன அடிப்படையில் பேச்சுவார்த்தை நடத்தி 6/2/2008 அந்த ஒப்பந்தம் உருவாக்கப்பட்டது. கே. நேரு போக்குவரத்து அமைச்சர் அவர்கள் முன்னாடி பேசி முதல் பேச்சுவார்த்தை அமரும் பொழுது அமைச்சர் என்ன சொன்னார்னா, கலைஞர் வந்து ஜெயலலிதா அம்மையார் 5 ஆண்டு ஒப்பந்தம் போட்டாங்க, கலைஞர் 4 ஆண்டாக போடுறாங்கன்னு சொல்லி என்று சொன்னார் முதல் பேச்சுவார்த்தை அன்று. ஆனால் நம்ம எப்படி CITU ஏற்றுக்கொள்ள முடியாது. வழக்கமாக 1977 நடைமுறையில் இருந்த 3 ஆண்டு ஒப்பந்தத்தை இந்த அம்மையார் 5 ஆண்டு என்று மாற்றி இது செய்யல. இதை எதிர்த்து நம்ம CITU LPயும் சேர்ந்து பல போராட்டம் நடத்தியிருக்கிறோம். ஆகவே 3 ஆண்டு ஒப்பந்தம் தேவை என்று வலியுறுத்தினோம். அதற்கு பிறகு மறுநாள் பேச்சுவார்த்தை நான் கலைஞரை கேட்டுக்கொண்டு வருகிறேன் என்று சொல்லி 3 ஆண்டு ஒப்பந்தத்தை, மிக சிறப்பான ஒப்பந்தத்தை 6/2/2008 அன்று போடப்பட்டது. அதுக்கு பிறகு 3 ஆண்டு ஒப்பந்தம் ஒன்று வந்தது. அதுக்கு பிறகு மீண்டும் பார்த்தால் கலந்த ஆட்சி தமிழகத்தை மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொழுது கடந்த பயனாளர் ஒப்பந்தம் வந்து 4 ஆண்டு ஒப்பந்தம் மீண்டும் மாற்றினோம். அதை நம்ம கடுமையாக ஆட்சேபித்தோம். நல்ல ஒப்பந்தம் உருவாக்கப்பட்ட நிலையில் பே மேட்ரிக்ஸ்லாம் கொடுக்கப்பட்ட நிலையில் கூட இந்த 4 ஆண்டு ஒப்பந்தம் என்ற முறையில் தான் CITU கையெழுத்திடவில்லை என்பது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஓய்வு பெற்றவர்கள் பிரச்சனை எதுவும் தீர்க்க முன் வரல. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 104 மாதமாக பஞ்சப்படுகிறது ஓய்வு பெற்ற அல்லல் பட்டுக் கொண்டிருக்கிறார். பணிபுரிகிற ஊழியர்களுக்கும் கிட்டத்தட்ட 10 மாதம் 12 மாதம் ஒவ்வொரு கழகத்துக்கு ஏற்றது போல் நிலுவையில் இருக்கு பஞ்சப்படி. அது இது போன்ற பிரச்சனை இன்றைக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் கடந்த வந்து ஜனவரி மாதம் 9, 10 2 நாட்கள் ஒரு வேலை நிறுத்தத்துக்கு வேலை நிறுத்தம் என்று நடத்த வேண்டும் என்ற நிலையில ஒரு முடிவெடுத்து அமலாக்கினோம். அனைத்து சங்கமும் சேர்ந்து வேலை நிறுத்தம் பெரும்பாலும் அந்த வேலை நிறுத்தம் CITU பங்கேற்றது என்பதுதான் தலைமை தாங்கி நடத்திய அந்த வேலை நிறுத்த போராட்டத்திற்கு பிறகு அதுக்குள்ள தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டது.
ஆகவே இந்த நிலையில் தான் அதெல்லாம் வந்து ஒரு நம்ம வந்து நாங்கள் பேசி தீர்ப்போம் என்று அரசு மட்டத்தில் சில முயற்சிகளும் வந்து போக்குவரத்து அமைச்சர் இருந்தார்கள். ஆக அந்த அடிப்படையில் அந்த வேலையை ஒரு முடிவு கொண்டு வர நிலையில் ஏற்பட்ட சூழ்நிலை தான். இப்பொழுது தேர்தல் முடிந்தது. ஒரு 40க்கும் 40 என்ற முறையில் கூட திராவிட முன்னேற்ற கழக அரசு கூட்டணி கட்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் சூழ்நிலை உருவாக்கப்பட்ட இந்த நிலையில் அரசு உடனடியாக இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும். ஏராளமான கோரிக்கைகள் இருந்தாலும் கூட குறிப்பாக CITU ஒரு 6 கோரிக்கைகளை முன்னிறுத்தி வலியுறுத்தி இந்த வேலைநிறுத்தம் நடக்கும் 9, 10 தேதிகளில். அதில் பிரதானமான வரவுக்கும் செலவுக்குள்ள வித்தியாச தொகை பட்ஜெட்டில் ஒதுக்கணும். சற்று ஏறக்குறைய ஒரு 6,000 7,000 கோடி ஒவ்வொரு ஆண்டு ஒதுக்கினால் இன்று போக்குவரத்து துறைக்கு உள்ள அனைத்து பிரச்சனைகள், பணிபுரிகிற ஊழியர்களுக்குள்ள பிரச்சனையும் சரி, ஓய்வு பெற்றவர்களுடைய நிலை பிரச்சனையும் சரி, உடனடியாக தீர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே வரவுக்கும் செலவுக்கும் உள்ள வித்தியாச தொகையை முதலில் இந்த அரசு பட்ஜெட்டில் ஒதுக்க வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை வைத்து போராடி கொண்டிருக்கிறோம். அது எல்பியும் இணைந்து போராடி கடந்த காலத்தில் இல்லை என்று மறுக்க முடியாது. அப்படி இருக்கிற அந்த சூழ்நிலையில் இன்றைக்கு தமிழக அரசு சமீபத்தில் ஒரு கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்பாக ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. இதை பரிசீலிப்பதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கான உத்தரவு வந்திருக்கிறது. ஆகவே இப்பொழுது நேற்றைய தினம் பார்த்தா கூட வருகிற ஜூன் மாதத்திலிருந்து நாங்கள் 24ஆம் தேதி சட்டமன்றம் கூட இருக்கிறது என்று அறிவிப்பு வந்தது. ஆகவே இந்த வரக்கூடிய ஒவ்வொரு மானிய கோரிக்கைகளை ஒதுக்குகின்ற போது போக்குவரத்து அரங்கத்திற்கு நாங்கள் எதிர்பார்க்கிற போல் தொழிலாளி வர்க்கம் குறிப்பாக CITU ஸ்தாபனம் கோரிக்கை போராடுகிற அந்த தொகை வரவுக்கும் செலவுக்கும் வித்தியாசத்தை பட்ஜெட்டில் ஒதுக்க வேண்டும் என்று வேண்டுகோளாக கூட இந்த அரசு சொல்ல கடமைப்படுத்தும். அதேபோல் போக்குவரத்து துறையுடைய பணம், பிஎஃப், கிராஜுவிட்டி அல்லது சொசைட்டி பணம், எல்ஐசிக்கு பிடித்த பணத்தை எல்ஐசியில் செலுத்துவது போன்ற சற்று ஏறக்குறைய 15,000 கோடி எடுத்து நம்முடைய போக்குவரத்து துறைகள் செலவு செய்திருக்கிறது. அவற்றையெல்லாம் திருப்பி தந்தால் பிரச்சனைகள் ஒருவருக்கு தீரும் என்ற முறையில் தான் வரவுக்கும் செலவுக்கும் உள்ள வித்தியாசத்தை முதல்ல பட்ஜெட்டை ஒதுக்க வேண்டும் என்று பிரதான கோரிக்கை. அடுத்தது 15வது ஊதிய ஒப்பந்தம் கடந்த காலம் முடிஞ்சு அனைவரும் 5 வருஷம் ஆகும். வந்து ஜூன் மாதம் வருகிற ஆகஸ்ட் தான் 5 ஆண்டு நிறைவாகிறது. ஆகவே தமிழக துணை முதலமைச்சரும் அந்த போக்குவரத்து அவர்களும் உடனடியாக இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும். இல்லை என்றால் வலுவான போராட்டத்திற்கு செல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. அது ஒரு பிரதான அம்சமாக நான் அரசுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அது ஒரு பிரச்சனையாக இன்றைக்கு வரவுக்கு செலவு உள்ள வித்தியாசம், ஊதிய ஒப்பந்தம், நடைமுறையில் உள்ள பிரச்சனையை தீர்வு காணுவதற்கான நடவடிக்கை போன்ற ஒரு ஆரம்ப கோரிக்கையை அரசு உடனடியாக செவிசாய்க்க வேண்டும். ஏன்னா பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு ஒரு அமைதியான சூழ்நிலைக்கு வந்தாச்சு. அங்கே இருக்கிற அரசு மூன்றாவது பிரதமராக மோடி பொறுப்பேற்றாலும் கூட அது பல்வேறு பிரச்சனைகள் கூட தனி மோட்டார் வாகன சட்டம் இதெல்லாம் பிறகு பேசணும். ஆக அந்த அடிப்படையில் தான் இந்த பிரச்சனையை பார்க்கணும். தமிழக அரசு உடனடியாக இந்த பிரச்சனையை தீர்வு காண முன்வரும். இதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கடந்த 2/4/2001 தமிழகத்தில் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கான ஒரு நல அமைப்பு தேவை என்ற முறையில் ஒரு பணிபுரிகிறவர்கள்ட்ட தான் தொழிற்சங்க அமைப்பு இருக்கும். ஓய்வு பெற்றவர்களுக்கு தொழிற்சங்க அமைப்பு சட்டத்தை இடமில்லை. ஆகவே தான் வெல்ஃபேர் அசோசியேஷன் என்ற முறையில் நம்ம வந்து அந்த ஓய்வு பெற்ற அமைப்பு, அது ஓய்வு பெற்ற அமைப்பு இல்லை, அதை வந்து ரிட்டையர்மெண்ட் அண்ட் போக்குவரத்து துறை மற்றும் போக்குவரத்து கழகத்தை சார்ந்த ஓய்வு பெற்ற அமைப்பாக பதிவு எண் 127/2001 2/4/2001 பதிவு செய்யப்பட்டது. CITU வழிகாட்டுதல் அடிப்படையில் தான் குறிப்பாக அந்த முயற்சி நாம் எடுத்தோம். குறிப்பாக அருமை தோழர் ரைமண்டு, அருமை தோழர் சந்திரன், மறைந்த தோழர் ஈசி செழியன் போன்றவர்கள்லாம் இருந்து அதை வழிகாட்டி, அன்னைக்கு நான் சம்மேளன மாநில பொருளாளர், நான் அதை போட்டு நான் பணிபுரிந்தாலும் கூட அதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கான முயற்சி எடுத்து தலைமைச் செயலகம் சென்று அந்த படிவத்தை வாங்கி கொண்டு வந்து அந்த படிவத்தை பூர்த்தி செய்து தான் அந்த அமைப்பை உருவாக்கி ஓய்வு பெற்ற அமைப்பை 2/4/2001 கிட்டத்தட்ட 23, 24 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு 46,000 உறுப்பினர்கள் மாநில அளவில் அந்த ஓய்வு பெற்ற அமைப்பில் இருக்கிறார். ஆனால் அவருடைய பிரச்சனையை தீர்வதற்கு யார் வழிகாட்டுறது? CITU தான் பிரதான அம்சம் CITU. அப்படி இருக்கிற இந்த அமைப்பில் இன்றைக்கு நம்ம பல நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அவர்களும் ஓய்வு பெற்ற அமைப்பாக சில வழக்குகள் பதிவு செஞ்சிருக்காங்க. CITU அமைப்பும் நம்முடைய போக்குவரத்து சம்மேளனம் என்ற அமைப்பு 17/2/1980 உருவாக்கப்பட்டது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து சம்மேளனம் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டது. மறைந்த வீட்டு வழிகாட்டுதல் அளித்து உருவாக்கப்பட்ட அமைப்பு. அந்த அமைப்பு என்று ஒவ்வொரு சங்கத்திலும் மாநிலம் முழுவதும் இருக்கிற 22 சங்கங்களும் பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட ஒரு ஒருமுகப்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் தான் வி.பி. சிந்தன் அவர்கள் 1980ஆம் ஆண்டு மதுரையில் சிறப்பு தலைமை மாநாட்டை நடத்தி அந்த மாநாட்டில் இந்த சம்மேளனம் நம்முடைய தமிழ்நாடு அரசு போக்குவரத்து சம்மேளனம் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டது. அந்த அமைப்பின் மூலமாக இன்னைக்கு பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஆகவே அந்த அடிப்படையின் அடிப்படையில் தான் ஓய்வு பெற்றவர்களுடைய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்று தொடர்ந்து கடந்த எனக்கு தெரிஞ்சு கடந்த 10-15 ஆண்டுகளாக தொடர்ந்து போராடி பல்வேறு பிரச்சனைகள் CITU வழிகாட்டு நாட்கள் அந்த அமைப்பும் செயல்பட வைத்திருக்கிறோம். CITU பல வழக்குகளும் கொடுத்திருக்கிறது என்பதை தொழில்.